வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அதாவது அறிவியல் சார்ந்த முறையில் எந்த விதத்துலேயும் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த ஒளி தத்துவம் வந்து கர்மாவாக உருவமாறி அந்த கர்மா எப்படி நம்ம வாழ்க்கையில் செயல்பட்டு நல்லது கெட்டதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குதுங்கிறது நம்ம பார்த்துட்டு வரோம். எந்த விதத்துலேயும் ஒரு மூட நம்பிக்கையோ ஒரு பரிகாரமோ அதுக்குள்ளெல்லாம் போகாமல் நம்ம கர்மா எப்படி செயல்பட போகிறது, அதாவது தசாபுக்திகளும் மெயினான ஒரு விஷயமாக இருக்கிறது. கோச்சாரம் என்று சொல்லப்படுகிற அந்த பெயர்ச்சி பலன்களும் இருக்க போகுது. அந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகுதா அல்லது வந்து பாதிக்க போகுதாங்கிறது மாதம் மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடக ராசிக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத பலன் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இருக்கிறார். இப்போ ஏப்ரல் மாதம் முழுக்கவும் அங்கே தான் இருக்கிறார். அதே மாதிரி சனி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துலேருந்து அஷ்டம சனி தாக்கம் வந்து கடகராசிக்காரருக்கு இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அதே சமயத்தில் மூணுல கேதுவும் ஒன்பதுல வந்து ராகுவும் இருந்துட்டு இருக்கார். இந்த ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற நாலு கிரகத்துல எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சனியோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் வந்து மே ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போய் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது ஒரு நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா இது வரைக்கும் சனி செவ்வாய் சேர்ந்து எட்டாம் இடத்துல சில பிரச்சனைகளும் பண விஷயத்துல வந்து ஒரு மிகப்பெரிய தடை கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஏன்னா எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்த்து சனியும் செவ்வாயும் சேர்ந்து எந்த இடத்தை பார்க்குதோ எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்தை கெடுவோம் அப்படிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் எட்டாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைகளும் ஒரு காரிய தடையும் ஒரு வர வேண்டிய பணத்துல வந்து ஒரு எதிர்பார்க்க நேரத்துல வராம எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடிய அமைப்பாகவும் ரொம்ப ட்ரையா போயிட்டு இருக்கிறது தான் சொல்லணும். இப்போ இருபத்தி மூணாம் தேதி ஏப்ரல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போய் எட்டாம் இடத்துலேருந்து விலகிறது ஒரு நல்ல மாற்றம். கொஞ்சம் கேஷ் ஃப்ளோவும் சில விஷயங்களும் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புக்கு எல்லா இடத்து வயதினருக்கும் கடகராசிக்காரங்க பார்க்க போறாங்க. அது ஒரு நல்ல மாற்றமா இருக்குதுங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து ஓரளவுக்கு நல்ல கிரகங்கள்லாம் உண்டு. சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். புதன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு விஷயம்தான். ராகுவும் ஒன்பதாம் இடத்துல இருந்து கொஞ்சம் பலன்களை குறைக்கிறாருன்னு தான் சொல்லணும் இல்லையா. மற்றபடி சூரியன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சூரியன் ஏப்ரல் பதினாலாம் தேதி பத்தாம் இடத்துக்கு போகிறது அருமையான விஷயம். ஸோ இது வரைக்கும் நம்ம தொழில் முயற்சி ஒரு உத்வேகமான சில செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு ரிசல்ட் வரல அப்படிங்கிற விஷயத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆகக்கூடிய சூரியன் பயிற்சி சூரியன் பத்தாம் இடத்துக்கு போய் உச்சம் பெறுகிறார். ஸோ அது அருமையான ஒரு விஷயம் கடகராசிக்காரர்களுக்கு. ஸோ முதல் ரெண்டு வாரம் வந்து ஒரு மாதிரியான ஒரு பிரச்சனைகளும், இரண்டாவது வாரத்திலிருந்து ஆகக்கூடிய சூரிய பெ பயிற்சியும், இருபத்தி மூணாம் தேதி ஆகக்கூடிய செவ்வாய் பயிற்சியும் அருமையான ஒரு பயிற்சிகளாக இருந்து செகண்ட் ஹாஃப் வந்து கடகராசிக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குங்க. அப்புறம் உங்களுக்கு நல்லா தெரியும், ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய மே ஒன்றில் நடக்கக்கூடிய ச குரு பயிற்சி வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. பதினொன்றாம் இடத்துக்கு குரு போகிறார். ஸோ மே மாதத்திலிருந்து நடக்கக்கூடிய நல்ல ஒரு பலன்களுக்கு ஏப்ரல் மாதம் நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் வேலை, குறிப்பாக வந்து மூணாவது வாரம் நாலாவது வாரத்தில் ஒரு நல்ல ஃபவுண்டேஷனும் உத்வேகத்தையும் ஒரு நல்லா வந்து எல்லாமே செயல்படக்கூடிய அமைப்பு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் ஒரு சுமாரான ஒரு பலன்களும், மூணாவது நாலாவது வாரத்திலிருந்து நல்ல ஒரு பலன்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அப்போ அடுத்து வரக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்னென்ன பலன்கள் கொடுக்க போகிறாரோ அதுக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் ஒர்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கடகராசிக்காரர்கள் இருக்குது. பட் என்னதான் நம்ம இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. ஸோ அஷ்டம சனியிலால இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு ஒரு கதவு திறந்தது, ஒரு ஹோப் கிடைச்சிது, இது இந்த பிரச்சனைகள் எங்கே முடியும், எங்கே நம்ம டெவலப் ஆகும், எப்படி டெவலப் ஆகுங்கிற ஒரு சில வழிகள் நமக்கு தெரிந்தது அப்படிங்கிற ஒரு மாதமாக கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் கடகராசிக்காரர்கள் இருக்க போகிறது. எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்தது காட்டிலும் இந்த மாதத்துல கொஞ்சம் உத்வேகமும், எப்படி எழுத போகிறோம், எப்படி ப படிக்க போகிறோம், படித்ததை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர போகிறோங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும், ஃபைனலாக நான் ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டேங்கிற மாதிரி ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையுதுங்க. தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில தொழில் முயற்சி பண்ணி அடுத்த லெவலுக்கு போக முடியல, அஷ்டமசனியின் தாக்கத்தில் போய் மாட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விமோச்சனம் நடக்கிற மாதிரி சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக உண்டு. இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள், அதாவது உடல் ரீதியான சொ தொந்தரவு, ஏன்னா சனியும் செவ்வாயும் எட்டாம் இடத்துல சேர்ந்துருந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்த விஷயத்துலையும் அவங்களோட உடல் உபாதை, அடி வயிற்றுல சில பிரச்சனைகள்லாம் இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செவ்வாயோட பயிற்சி ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சுது. சில மெடிசன்ஸ் எனக்கு இப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிச்சதுங்கிற மாதிரி சில நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த கடகராசிக்காரருக்கு இந்த ஏப்ரல் மாதம் கட்டாயம் உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.